நினைத்தது நடக்கக்கூடிய அதிசயமும் நீ கேட்டது கிடைக்கக்கூடிய அதிசயமும் அடுத்த நிமிடமே நடக்கும் என்றால் நம்புவாயா? முருகன் மீது சத்தியம். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய இன்பம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்திருக்கின்றது. புதையல் கிடைக்காதா? நம் வாழ்வின் கஷ்டம் தீராதா? நன்மைகள் எல்லாம் சேர்ந்து நம் கரங்களில் கிடைத்து நம் வாழ்க்கை மாறாதா என்று காத்திருக்கும் உனக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் உன்னுடைய கரங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்ற விஷயம் உன்னை ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும். உன்னுடைய திறமைகள் எவ்வளவு பெரிதோ அந்த அளவிற்கு உன்னுடைய கனவுகளும் இருக்கின்றது. உன்னுடைய ஆசைகளை நீ மனதிற்குள் வைத்து கொண்டு அதற்காக போராடி முயற்சிகளை செய்யும் பொழுது உனக்கே உரித்தான அத்தனை நன்மைகளும் உடனே கிடைக்க வேண்டும் என்று இந்த முருகன் நான் ஆசைப்படுகின்றேன். உன்னால் உணர முடிகின்ற விஷயங்களை உடனே உணர வைத்து உன் மனதில் இருக்கக்கூடிய பயத்தையும் கவலையையும் போக்கி தவிர்க்க வேண்டியவற்றை எல்லாம் தவிர்த்துவிட்டு தள்ளி வைக்க வேண்டிய விஷயங்களை தள்ளி வைத்து உன் அருகே கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய விஷயங்களை இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். உன் மனதிற்குள் நீ பிரச்சனைகளாக சுமந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சற்று நேரத்தில் தூள் தூளாகி பறந்துவிடும். எத்தனையோ சிக்கல்களை நீ தவிர்த்து வந்திருக்கின்றாய், கடந்து வந்திருக்கின்றாய். எவ்வளவோ சங்கடமான விஷயங்களை எல்லாம் சாமர்த்தியமாக சாதித்து வெளிவந்திருக்கின்றாய். இருந்தாலும் ஏதோ ஒரு மன அழுத்தம், மனபாரம், மன உளைச்சல் உனக்குள் இருப்பதை நான் அறிகின்றேன். உன் வாழ்க்கையை மாற்ற இந்த முருகனால் முடியும் என்று நிச்சயம் நம்பு. உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை வேதனைகளும் இன்னும் சற்று நேரத்தில் காணாமல் போகும். நீ நம்ப முடியாத அளவிற்கு பேரதிசயம் இப்பொழுது நடக்கும். எத்தனை சவால்களை வெளி சூழ்நிலைகளில் நீ சமாளித்து வருகின்றாய். உனக்கான உரிய திசையை நோக்கி இப்பொழுது உன்னை நான் அனுப்பி வைக்க தயாராகிவிட்டேன். எத்தனை ஏமாற்றங்களை நீ சந்தித்து எத்தனை பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இந்த வாழ்க்கை எல்லா நேரங்களிலும் உன்னை அவதியை ஏற்படுத்துகின்றதே என்று மனதிற்குள் தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த தவிப்புகள் எல்லாம் அடங்கக்கூடிய வகையில், நிம்மதி உன் வாழ்விற்கு பிறக்கக்கூடிய வகையில் நல்ல மனிதர்களின் சாவகாசமும் நல்ல மனிதர்களுடைய உதவியும் அவர்களுடைய பேராற்றலும் உன் வாழ்க்கையில் திறம்பட இப்பொழுது மிளிரும் நேரம் வந்திருக்கின்றது. சோதனைகளை சந்தித்தால்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்கின்ற உண்மை ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்கும் போதிலும் அந்த சோதனைகளை கடந்து வரும் பொழுது, அந்த சிக்கல்களை கடந்து வரும் பொழுது ஏனோ ஒரு வேதனை இறைவனின் மீதான நம்பிக்கை அந்த இடத்தில் குறைக்கும்படியாக வைத்து விடுகின்றது.
இந்த நிலை எப்பொழுதும் உனக்கு வேண்டாம். இறைவனின் மீதான நம்பிக்கை எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இறைவனை நம்ப மறுக்கும் ஒரு விஷயம் என் பக்தர்கள் யாருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடாது. நீ என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கும் என்னிடம் கேட்ட வரத்திற்கும் இப்பொழுது பதிலும் இப்பொழுது சந்தோஷமான நிகழ்வையும் என் கரத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் மனதிற்குள் பல கேள்விகளை வைத்து கொண்டு நான் எப்பொழுது அதற்கான பதிலை தருவேன் என்று காத்திருந்தாய். என் தரிசனத்திற்காக ஏங்கி இருக்கும் உன்னுடைய முகத்தில் சற்று நேரத்தில் நான் மலர்ச்சியை வர வைப்பேன். நிம்மதியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நேரமும் உனக்கான வேலைகளை செய்கின்றேன். உன் பிரார்த்தனை பலிக்க வைப்பது இந்த முருகனுடைய வேலை. வேதனைக்கு உட்படுத்திய நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டது. கஷ்ட காலத்தில் இருந்து முழுவதுமாக இப்பொழுது வெளிவந்து விட்டாய் என் குழந்தையே. இனிமேலும் நீ கஷ்டப்பட எந்த ஒரு துன்பமும் உனக்கு இல்லை. எல்லா துன்பமும் உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு பகிரப்பட்டு விட்டது. மனதார நீ நலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்றளவும் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உனக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்றும் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்றும் உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று மனதிற்குள் திட்டம் தீட்டியவர்களினுடைய நிலை இன்றளவு பெரும் துன்பத்திற்குள் தள்ளப்பட்டு விட்டது. பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருந்தால்தான் நாம் நலனடைய முடியும் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் யாரும் எந்த ஒரு வகையிலும் மனதிற்குள் கெட்ட எண்ணங்களை கொண்டு வாழ மாட்டோம். உன்னுடைய எண்ணத்தில் இந்த முருகனுடைய நினைவுகள் மட்டும் அதிகமாக உலா வருவதை இப்பொழுது நான் கண்டுவிட்டேன். எங்கே இன்பம் வேண்டும் என்று மனம் நினைக்கின்றதோ துடிக்கின்றதோ அந்த இடத்தில் நானாகவே தோன்ற அவர்களுடைய மனதிற்குள் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றேன். என்னுடைய நினைவாக இருக்கும் பக்தர்களை எப்பொழுதும் துன்பமும் தீங்கும் நீ தீண்டாமல் எல்லா நேரமும் பாதுகாக்கும் கவசமாக வேலோடும் மயிலோடும் அவர்களை சுற்றி நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றியும் அப்படித்தான் இருக்கின்றேன் என் குழந்தையே. மனதிற்குள் எந்த அளவிற்கு நீ இப்பொழுது எல்லாம் பக்தியை வளர்த்து வருகின்றாய் என்று எனக்கு தெரிகின்றது. எந்த சிக்கலை நீ சந்தித்தாலும் என்னை மறக்க நீ தவறுவது இல்லை. நம் சிங்காரவேலன் சிக்கலை தீர்க்கும் சிங்காரவேலன் நம் சிக்கலையும் தீர்க்க ஓடி வந்திடுவார் என்று எல்லா புறமும் உன்னுடைய கண்களின் விழி என்னை தேடுவதை அறிந்து உன் கண் முன்னால் வந்து நான் காட்சி தருகின்றேன். என்னுடைய அற்புத காட்சியை உள்ளுணர்வால் உணர்ந்து நீ மனம் மகிழ்ந்து எனக்கு மனதில் முருகா என்று நீ அழைக்கும் பொழுது நான் உருகி விடுகின்றேன் என் குழந்தையே. உன்னுடைய கண்கள் குளமாவதை எப்பொழுதும் நான் விரும்பவில்லை. அது ஆனந்தத்தால் மட்டுமே நிரம்ப வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அவதிகளை அதிக அளவில் தற்சமயம் சந்தித்து வருவதை அறிந்து அந்த அவதிகளை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே தூக்கி போட்டுவிட்டு ஆனந்தத்தை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்க நான் விரும்புகின்றேன். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் இனி உனக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டாத விஷயங்களை எடுக்க யோசிக்க மாட்டேன். சில நிகழ்வுகள் உன்னை தீய பாதைக்கு அழைத்து செல்கின்றது. அந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் வேண்டாம் என்று நான் நினைக்கின்றேன். அதன் பின்னால் உன் மனம் தேடி ஓடி அலைவதை நான் பார்க்கின்றேன். இனிமேலும் எந்த ஒரு தீங்கான வழியிலும் உன்னுடைய பாதங்கள் செல்லாமல், மனம் ஓடி திரியாமல் அது ஒரு தெளிவையும் நிதானத்தையும் பெற வேண்டும் என்று விரும்பி என் முன்னால் அமர்ந்து தியானம் செய்ய உன்னை ஊக்குவிப்பேன். எப்பொழுது எல்லாம் உன் மனம் அதிக வலிகளை சந்திக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த முருகனை நாடி வா, ஓடி வா. முருகா நீ போதும் என்று என்னை நம்பி வந்தால் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் சுகங்களையும் உன் மனதிற்கு தேவையான நிம்மதியையும் ஆறுதலையும் நான் உனக்கு கொடுத்தருளுவேன். முருகனை நம்பினால் எப்பொழுதும் கைவிடப்பட மாட்டோம் என்ற நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்துவிட்டால் நிம்மதி என்பது குறையாது. உன் வாழ்க்கையில் நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் உனக்காக இனி காத்திருக்க போகின்றது. உன் வருகைக்காக இனி ஏங்கி தவிக்கப் போகின்றது. பிறர் மதிக்கும்படியான வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். உன்னை அழகுபடுத்தி பார்ப்பது இந்த முருகனுடைய ஆசை. என் பெயரையும் நாமத்தையும் என் திரு உருவத்தையும் எப்பொழுதும் மனமாற நினைத்து கொண்டிருக்கும் உன்னை எந்த ஒரு தீமையும் நெருங்காமல் அன்பு உன்னை சூழ, அமைதி உன்னை சூழ, இன்பம் உன்னை சூழ மிகப்பெரிய நன்மையை உன்னை தேடி சற்று நேரத்தில் வரவழைப்பேன். உன் தேவைகளை நிறைவேற்றாமல் எனக்கு ஓய்வு இல்லை என்பதை தெரிந்து கொள். நல்லது நடக்கும்.